வீரத்தமிழர் அறக்கட்டளையின் அன்பான வணக்கங்கள். எப்பொழுதும் போல இந்த முறையும் லாக்டவுன் பீரியடுக்கு நாங்கள் இந்த கபசுர குடிநீரை உடுமலை ஃபுல்லாக விநியோகம் பண்ணிகிட்ருக்குறோம். ஆல்மோஸ்ட் ஒரு அறுநூற்றி ஐம்பது லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் விநியோகம் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லா மக்களுக்கும் இது வரைக்கும் ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கு. அதுக்கு வந்து சேவா பாரதி அமைப்பு, அப்புறம் நம்ம ஒவ்வொரு ஏரியாவுடைய பெருமக்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறாங்க. ஸோ இதை நாங்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு மூலிகைகளும், அது இல்லாமல் பச்சிலை மூலிகைன்னு சொல்கிற கற்பூரவள்ளி, பெருநெருஞ்சி, ஆடாதுரை இதெல்லாம் பச்சையாக போட்டும் நாங்கள் இதை ஒரு அருமையான ஒரு மருந்தாக உபயோகப்ப ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது வந்து உடுமலைப்பேட்டை ஃபுல்லாக இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். போன லாக்டவுனு இதே மாதிரி ஒரு மூணு மாதங்கள் தொடர்ந்து கபசுர குடிநீர் விநியோகம் செஞ்சோம். ஓரளவுக்கு நல்லபடியாக ரீச் ஆச்சு. ஸோ இந்த corona பாதிப்பிலிருந்து மக்களை பாதுகாக்க எங்களுடைய ஒரு துளியளவு பங்காக இதை நாங்கள் கருதுகிறோம். அனைத்து மக்களும் இதை பருகி நல்ல ஒரு நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது, ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்கு வரணுங்கிறது எங்களுடைய எண்ணம். அதுக்காக நாங்கள் இந்த அருண் சேவையை வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். நிலவேம்பு கஷாயம் டெங்கு காய்ச்சல் டைம்லேயும் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்களாக இந்த பணி எங்களுடைய பணி போயிட்டுருக்குது. இதை நாங்கள் இன்னுமே சீரும் சிறப்புமாக செய்யணும், எல்லா மக்களுமே இதை பருகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆழ்ந்த விருப்பங்கள். நன்றி.